இன்றைய வேத வாசிப்பு கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை. சகோதரரே, ஒருவன் யாரொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாவான். அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும் பொழுது அல்ல, தன்னையே பார்க்கும் பொழுது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். அவனவன் தன் தன் பாரத்தை சுமப்பான். மேலும் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கப்படுகிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். மோசம் போகாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். இன்றைய நற்செய்தி: சுமையைக் குறையுங்கள். நாங்கள் புதிதாய் ஆரம்பித்த வேதாகம வகுப்பிற்கு வந்த ஒரு சகோதரி தொடர்ச்சியான துயரங்களை சந்திக்கையில் நாங்கள் எங்கள் தனிப்பட்ட அனுபவங்களை எங்களை அறியாமலேயே பகிர்ந்து கொள்ள துவங்கினோம். தந்தையின் மரணம், விவாகத்திற்கு பின் வந்த திருமண நாள் நினைவுகள், செவிடாய் பிறந்த குழந்தை, அவசர சிகிச்சை பிரிவில் பிள்ளையின் போராட்டம் என தனியாக சுமக்கக்கூடாததாகிய பாரங்களை ஒவ்வொருவரும் எவ்வளவாய் பாதிக்கப்பட்டோமோ அவ்வளவாய் வெளிப்படையாய் பேசினோம். ஒன்றாய் நாங்கள் அழுதோம், ஜெபித்தோம். அந்நியர்களாய் அறிமுகமான அந்த குழு சில வாரங்களிலேயே நெருங்கிய நண்பர்களின் குழுவாய் மாறியது. இன்றும் சபை என்னும் சரீரத்தின் அங்கமான விசுவாசிகள் மற்றவர்களின் துயரங்களிலுடனே அவர்களுக்கு ஆழமாகவும் நெருக்கமாகவும் உதவ முடியும். கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகள் எனும் உறவில் இணைய நீண்ட கால பழக்கமோ கருத்து ஒற்றுமையோ தேவையில்லை. மாறாக பவுலின் அழைப்பின்படி நாம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிறோம்.
தேவனின் பெலனை சார்ந்து கொண்டு நாம் கவனித்து கேட்கிறோம், பரிதவிக்கிறோம், இயன்ற உதவியை செய்கிறோம், ஜெபிக்கிறோம். மேலும் நாம் யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய வாய்ப்புகளை நாடலாம். நாம் அவ்வாறு செய்கையில் தேவனிடத்திலும் பிறரிடத்திலும் அன்பு கூறுதல் என்னும் கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுவதாக பவுல் கூறுகிறார். வாழ்வின் சுமைகள் பாரமானவைதான். ஆனால் அந்த சுமை குறைக்கவே தேவன் நமக்கு சபை என்னும் குடும்பத்தை அளித்துள்ளார்.